என் அனுமதியோடு தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் அனைத்தும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவையாக இப்பொழுது மாறும். இப்பொழுது இருக்கின்ற உன்னுடைய நிலைமை எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது என்பது எனக்கு தெரியாமல் இல்லை. ஒவ்வொரு நல்ல செயல்களுக்கும் நல்ல பலன் தானாக உன்னை தேடி வரும். நீ செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் பிறருக்கு நன்மை கொடுக்கக்கூடியவையாக இருக்கின்றது. உன்னை விட்டு சில விஷயங்கள் விலகி சென்று இருந்தாலும், அது உன்னை புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருந்தாலும், அந்த நிலைமை எல்லாம் மாறி உன் கஷ்டங்களை நான் தீர்த்து வைத்து தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை முன்னேற்றத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி இன்னும் 2 நாட்களில் காத்திருக்கிறது. இறுதி வரை போராடினாய், வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு விஷயத்தில் நீ நினைத்தது நடந்தே ஆக வேண்டும் என்று இறுதி வரை போராடினாய். உன்னால் முடிந்தவரை போராடினாய். ஆனால் மாற்றம் வரவில்லை என்கின்ற பொழுது விரக்தி அடைந்தாய். அந்த விரக்தியை போக்கத்தான் அந்த துன்பத்திற்கு முடிவு கொடுத்து அதை நீ ரசிக்கின்ற வகையில் உன் மனம் விரும்பக்கூடிய வகையில் மாற்றி கொடுத்து தடைகளை நீக்கி உன் கரமானது அந்த வெற்றியை பெற இப்பொழுது தயாராகிவிட்டது. காலம் எதற்காக உன்னை காத்திருக்க வைக்கின்றதோ அதுவும் நன்மைக்கு என்று எடுத்துக்கொண்டு பொறுமையாக இருந்தால் சரியான நேரம் வரும்பொழுது கிடைக்க வேண்டியது நல்ல பலனோடு நம்மை வந்து மகிழ்விக்கும். எல்லோரையும் ஒரே சமநிலையோடு பார்க்க இப்பொழுது தெரிந்து கொண்டுள்ளாய். பாரபட்சத்தோடு பார்த்த நிலைமை மாறி அன்பை சமமாக பகிர்ந்து கொடுக்க இப்பொழுது கற்றுக்கொண்டிருக்கின்றாய். இன்று உறவாக இருப்பவர்கள் பகையாக மாறலாம், பகையாக இருப்பவர்கள் உறவாக மாறலாம்.
தெரிந்து வைத்திருந்ததால் இந்த மாற்றம் இப்பொழுது உனக்குள் நான் அனுமதித்தேன். உன்னுடைய இன்பமாக நினைத்த ஒரு விஷயத்தை நீ தேடி செல்கின்ற அது ஏனோ உன்னை விட்டு விலகுகின்றது. உன் கஷ்டத்தில் கண்ணீரை துடைக்க வராதவர்கள் உன்னுடைய இன்பத்தில் பங்கேற்க வருகின்றார்கள். ஆனால் நீ அந்த சமயம்தான் தெரிந்து கொள்ள வேண்டும், கஷ்டத்தில் துணை இருப்பவர்கள்தான் உண்மையானவர்கள் என்று, இன்பத்தை மட்டும் பகிர்ந்து கொள்பவர்கள் தற்காலிகமானவர்கள் என்று அந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்கின்ற பாடத்தை இறுதி வரை மறந்து விடாதே. உனக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்படும் பொழுது யார் அந்த உதவியை செய்கிறார்களோ அல்லது செய்ய முடியவில்லை என்றாலும் அதற்காக வருத்தப்படுகின்றார்களோ அவர்கள்தான் உண்மையானவர்கள். செய்ய முடிந்தும் செய்யாமல் விலகி செல்பவர்களோ அல்லது உன் நிலைமையை கண்டு ரசிப்பவர்களோ பின்னால் உன்னை குறை கூறுபவர்களோ அவர்களை விட்டு சற்று விலகியே இரு. இனி உன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உனக்கு இன்பத்தை மட்டும்தான் தரும். அதற்கு அடிப்படையாக இன்னும் 2 நாட்களில் பேரின்பம் உன்னை தேடி வரும்.
நினைக்காதது நடக்கக்கூடிய அதிசயமும், நீ கேட்டது இப்பொழுது உடனே கிடைக்கக்கூடிய நன்மையும், இத்தனை நாள் காத்திருந்த விஷயம் இப்பொழுது கைகூடி வரப்போகின்ற அந்த நன்மையையும் நீ சந்திப்பாய். நிதர்சனமான உண்மைகளை எல்லாம் இனிமேல் நீ காண்பாய். வாழ்க்கை உனக்கு கற்றுக்கொண்ட கொடுத்த பாடத்தை மறக்காமல் ஒவ்வொரு நாளும் அதை பின்பற்றி வந்தால் சொர்க்கமாக மாறும். எதிர்காலத்தில் மிகப்பெரிய நன்மை உன் வாழ்வில் நடக்கும். நிகழ்காலம் உனக்கு பிடித்தவாறு இப்பொழுது மாறி பேரின்ப சந்தோஷத்தை கொடுக்க தயாராகிவிட்டது.